இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயம் தீ விபத்து நடந்தது என்ன? வெளியான வீடியோ. ஜெனீவாவில் எல்லை தாண்டிய பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பிரான்சுக்கு ஷாப்பிங் செல்லும் சுவிஸ் நாட்டவர்களுக்கு ஏமாற்றமளிக்கும் ஒரு செய்தி. சுவிஸ் விமான நிறுவனத்தில் ட்வின்ட் மூலம் டிக்கெட் கொள்வனவு செய்யும் வசதி. பெர்ன் கண்டோனில் பல்வேறு கொள்ளை சம்பவங்கள் பதிவு, இருவர் கைது. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு. இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி முதலான நாடுகளில் வாழ்பவர்கள் பக்கத்து நாட்டில் பொருட்கள் குறைவான விலையில் கிடைக்கும் போது எல்லை தாண்டி அங்கு ஷாப்பிங் செல்வது வழக்கம். ஆனால் எல்லை தாண்டி பிரான்ஸ் நாட்டுக்கு ஷாப்பிங் செல்லும் சுவிஸ் நாட்டவர்களுக்கு ஒரு ஏமாற்றமளிக்கும் செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது பிரான்ஸ் நாட்டில் சில பொருட்கள் விலை குறைவாக இருப்பதால் சுவிஸ் நாட்டவர்கள் எல்லை தாண்டி அங்கு சென்று அந்த பொருட்களை வாங்குகிறார்கள். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபது சதவீத பணவீக்கத்தை சந்தித்தது பிரான்ஸ். ஆக அந்த பணவீக்கம் காரணமாக தற்போது பிரான்சிலும் பொருட்கள் விலை அதிகரித்துள்ளது. அத்துடன் பிரான்சோடு போட்டி போடுவதற்காக பல சுவிஸ் நிறுவனங்கள் பிரான்சில் விற்கப்படும் அதே விலையில் பொருட்களை விற்பனை செய்கின்றன. ஆகவே சுவிஸ் நாட்டவர்கள் எல்லை தாண்டி பிரான்சுக்கு சென்று வாங்கும் பொருட்களின் விலை கிட்டத்தட்ட அவர்கள் சுவிட்சர்லாந்தில் வாங்கும் அதே விலையில் தான் உள்ளது. பெரிய வித்தியாசம் ஒன்றுமில்லை. என்றாலும் மாமிசம், மருந்துகள் மற்றும் புத்தகங்கள் விலை மாத்திரம் இன்னமும் சுவிட்சர்லாந்தை விட பிரான்சில் விலை குறைவாகவே கிடைக்கின்றன என்பதுதான் ஒரே ஆறுதல். சுவிஸ் ரயில் பயணம் சிலருக்கு விலை உயர்ந்ததாக தோன்றலாம். ஆனால் ஒரு புதிய ஆய்வு மற்ற ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிடும்போது அது உண்மையில் சிறந்த மதிப்பை வழங்குகிறது என்பதை காட்டுகிறது. பொது போக்குவரத்து தகவல் சேவை நடத்திய ஆய்வில் ரயில் பயணத்தின் மதிப்புக்கு ஐரோப்பிய நாடுகளில் சுவிட்சர்லாந்து முதலிடத்தில் உள்ளது என்பதை கண்டறிந்துள்ளது. வாங்கும் சக்தியின் அடிப்படையில் டிக்கெட் விலைகளை ஒப்பிடும்போது இது குறிப்பாக உண்மை. இது ஒவ்வொரு நாட்டிலும் வாழ்க்கை செலவு மற்றும் சராசரி வருமானத்தை கருத்தில் கொள்கிறது. Germany, Austria, France, Italy, Netherlands மற்றும் கிரேட் பிரிட்டன் போன்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது சுவிஸ் ரயில்களின் விலை தர விகிதத்தை விதிவிலக்கானது என்று லிட்ரா விவரித்தது. முழு கட்டண அல்லது அரை கட்டண சந்தாக்கள் போன்ற பயண விருப்பங்களிலிருந்து சுவிஸ் பயணிகள் பயனடைவதாக லிட்ராவின் தலைவர் மார்டின் கான்டினாஸ் விளக்கினார். இந்த ஒப்பந்தங்கள் சுவிட்சர்லாந்தில் ரயில் பயணத்தை மற்ற பல ஐரோப்பிய நாடுகளை விட மலிவு விலையிலாக்குகின்றன. சுவிட்சர்லாந்தின் உயர்தர ரயில் நெட்வொர்க் மற்றும் செலவு குறைந்த பயண பாஸ்கள் பயணிகளுக்கு ஒரு சிறந்த தேர்வாக அமைகிறது.
கண்டோன் பேர்னில் சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு நாற்பது அளவில் ஸ்டெஃபிஸ்பூர்கில் உள்ள இண்டஸ்ட்ரி வெக் நாற்பத்தி மூன்றில் உள்ள ஒரு பல்துறை கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. குறித்த கட்டிடத்தில் இந்துக்களின் வழிபாட்டு தலமான ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக ஆலயத்தின் ஒரு பகுதியும் தீயினால் எரிந்து சேதமடைந்துள்ளது. எனினும் அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தீ விபத்து குறித்து பேர்ன் காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தன. அவர்கள் வந்தபோது கட்டிடத்திலிருந்து அடர்த்தியான புகை மற்றும் தீப்பிழம்புகள் வருவதைக் கண்டனர். துன் தீயணைப்பு துறையைச் சேர்ந்த சுமார் முப்பது தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த இணைந்து பணியாற்றினர். அவர்களது வெற்றிகரமாகவும் அணைத்தனர். தீ விபத்து ஏற்பட்ட போது கட்டிடத்துக்குள் இருந்தவர்கள் தீயணைப்பு வீரர்கள் வருவதற்கு முன்பாக பாதுகாப்பாக வெளியேற முடிந்தது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. முன்னெச்சரிக்கையாக ஆம்புலன்ஸ் குழு தயார் நிலையில் இருந்தது. தீ விபத்து காரணமாக கட்டிடத்தில் வசிப்பவர்களின் வீடுகள் தற்போது வாழ தகுதியற்றதாக மாறிவிட்டதால் அவர்களுக்கு தற்காலிக வீட்டுத் தீர்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. கட்டிட தொகுதியில் அமைந்திருந்த சைவ ஆலயமும் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டிருப்பதாகவும் பூசை வழிபாடுகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆலய நிர்வாக சபையினர் அறிவித்துள்ளனர். பேர்ன் காவல்துறை தீ விபத்துக்கான காரணத்தை விசாரிக்க தொடங்கியுள்ளதோடு கட்டிடத்துக்கு ஏற்பட்ட சேதத்தின் அளவையும் மதிப்பிடுகிறது. அவசர கால குழுக்களின் இந்த விரைவான நடவடிக்கையும் கட்டிடத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றியதன் மூலம் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தில் எந்த உயிர் இழப்பும் அல்லது காயமும் ஏற்படவில்லை என்பதையும் உறுதி செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரான்சிலிருந்து எல்லை தாண்டிய தொழிலாளர்களின் எண்ணிக்கையில் ஜெனீவா குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை சந்தித்தது. இந்த ஆண்டு இறுதிக்குள் மாகாணம் இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து புதிய ஜி அனுமதிகளை வழங்கியது. இது அண்டை நாடுகளில் வசிக்கும் மக்கள் சுவிட்சர்லாந்தில் வேலை செய்ய அனுமதிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெனீவா இத்தகைய புள்ளி விவரங்களை வைத்திருக்க தொடங்கியதிலிருந்து பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த எண்ணிக்கை இதுவாகும். இந்த புதிய அனுமதிகளை சேர்த்ததன் மூலம் ஜெனீவாவில் பணிபுரியும் மொத்த ஜி அனுமதி வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எட்டியது. இந்த அனுமதிகள் முதன்மையாக பிரான்சின் அருகில் உள்ள பகுதிகளில் வசிக்கும் ஆனால் சுவிட்சர்லாந்தில் பணிபுரியும் மக்களுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த எல்லை தாண்டிய தொழிலாளர்களில் பெரும்பாலானோர் ஜெனீவாவிற்கு அருகில் உள்ள இரண்டு பிரெஞ்சு பிராந்தியங்களில் இருந்து தினமும் பயணம் செய்கின்றனர். இந்த பகுதிகள் எல்லைக்கு அப்பால் அமைந்துள்ளன.
இதனால் தொழிலாளர்கள் தங்கள் வேலைகளுக்காக ஜெனீவாவிற்கு பயணிக்க வசதியாக உள்ளது. இந்த தொழிலாளர்களில் பெரும்பாலானோர் ஜெனீவாவின் பொருளாதாரத்துக்கு அவசியமான துறைகளில் பணிபுரிகின்றனர். அதாவது உணவகங்கள், மருத்துவமனைகள், கடைகள், கட்டுமானம் போன்ற துறைகளில் அதிகம் பணியாற்றுகின்றனர். ஜி அனுமதிகளின் அதிகரிப்பு இந்த தொழில்களில் திறமையான மற்றும் அத்தியாவசிய தொழிலாளர்களுக்கான ஜெனீவாவின் வலுவான தேவையை பிரதிபலிக்கிறது. வேலை காலி இடங்களை நிரப்ப அருகிலுள்ள பிரெஞ்சு பிராந்தியங்களிலிருந்து தொழிலாளர்களின் நகரம் நம்பியிருப்பதையும் இது காட்டுகிறது. இந்த போக்கானது ஜெனீவாவிற்கும் அதன் அண்டை பிரான்சில் உள்ள பகுதிகளுக்கும் இடையிலான நெருங்கிய பொருளாதார உறவை எடுத்து காட்டுகிறது. அங்கு பலர் எல்லைக்கப்பால் வசிக்கும் போது வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச். ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாயன்று மதியம் இரண்டு மணியளவில் டெலிமாண்ட் அருகே பதினாறு நெடுஞ்சாலையில் போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. ஒரு ட்ரக் டிரைவர் பாஸ்கோட்டிலிருந்து டெலிமான் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அத்துடன் டெலிமான் வெஸ்ட் பகுதியை நோக்கி அவர் வெளியேற விரும்பினார். ரவுண்டானா வெளியேறும் இடத்தில் ரவுண்டானாவில் சரியாக சென்று கொண்டிருந்த காருக்கு லொரி டிரைவர் வழிவிடவில்லை. இதன் விளைவாக மோதல் ஏற்பட்டது. ட்ரக்கின் முன் இடது மூலையில் காரின் பயணிகள் கதவை தாக்கியது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த பயணி படுகாயமடைந்தார். துணை மருத்துவர்கள் அவளை கவனித்து ஆதரவுக்காக சுவிஸ் விமான மீட்பு சேவையை அழைத்தனர். காயமடைந்த நபரை காரிலிருந்து பாதுகாப்பாக விடுவிப்பதற்காக centre for rescue and safety மீட்புக் குழுவும் விபத்து நடந்த இடத்துக்கு வரவழைக்கப்பட்டது. அங்கு அவர்களுக்கு முதல் உதவி அளிக்கப்பட்டது. விபத்து இடம்பெற்ற இடத்தில் சாலை சுத்தம் செய்யும் பணிகளால் போக்குவரத்து தடைப்பட்டது. விபத்து குறித்து கண்டோனல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதால் அந்த பகுதியில் ஒன்றரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விபத்துகளை தவிர்க்க சரியான பாதை விதிகளை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் அதன் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புதிய கட்டண விருப்பமாக ட்வின்டை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் பொருள் பயணிகள் இப்போது பிரபலமான ட்வின்ட் சுவிஸ் கட்டண பயன்பாட்டை பயன்படுத்தி தங்கள் விமானங்கள் மற்றும் கூடுதல் சேவைகளுக்கு பணம் செலுத்தலாம். ட்வின்ட் என்பது சுவிட்சர்லாந்தில் பரவலாக பயன்படுத்தப்படும் மொபைல் கட்டண முறையாகும். இது மக்கள் தங்கள் ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்தி விரைவான மற்றும் பாதுகாப்பான கட்டணங்களை செய்ய அனுமதிக்கிறது. கிரெடிட் கார்டுகள் அல்லது பணத்தை நம்புவதற்கு பதிலாக ட்வின்ட் பயனர்கள் தங்கள் வங்கி கணக்கோடு இணைப்பதன் மூலம் பயன்பாட்டின் மூலம் நேரடியாக பணத்தை செலுத்தலாம். வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கும் உள்ளூர் விருப்பங்களுக்கேற்ப மாற்றுவதற்கும் அதன் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டும் வகையில் சுவிஸ் விமான நிறுவனம் இந்த புதிய அம்சத்தை ஒரு செய்திக்குறிப்பில் அறிவித்துள்ளது. இந்த புதிய விருப்பமானது ஏற்கனவே தங்கள் அன்றாட வாழ்வில் ட்வின்டை தொடர்ந்து பயன்படுத்துபவர்களுக்கு பயண திட்டமிடலை எளிதாக்குகிறது.
பேர்ன் கண்டோனில் பல்வேறு கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பேர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பேர்ன் போனிகனில் உள்ள பல இடங்களில் கொள்ளை மற்றும் கொள்ளை முயற்சிகள் நடந்ததாக பல புகார்கள் வந்தன. பதினான்கு மற்றும் பதினைந்து வயதுடைய மூன்று இளைஞர்கள் காவல்துறையினரால் பிடிக்கப்பட்டு தற்காலிகமாக கைது செய்யப்பட்டனர். ஹாஃப்ஸ்திராசவில் உள்ள ஒரு உணவகத்தின் மொட்டை மாடியில் மூன்று இளைஞர்கள் ஜன்னல்களை சேதப்படுத்துவதாக ஒரு சாட்சியானது பேர்ன் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் அளித்த போது சம்பவம் அதிகாலை மூன்று ஐம்பது அளவில் தொடங்கியது. போலீசார் வந்தபோது சந்தேக நபர்கள் எட்டு நெடுஞ்சாலை நோக்கி கால்நடையாக தப்பியோடினர். போலீசார் ஓபலாண்ட் ஸ்திராசவில் உள்ள இளைஞர்களை விரைவாக கைது செய்து மேலும் விசாரணைகளுக்கென நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். விசாரணையின் போது போனிகனில் உள்ள ஒரு சேவை வணிகம் மற்றும் இரண்டு கடைகளில் மேலும் மூன்று இடங்களில் கொள்ளை அல்லது கொள்ளை முயற்சிகள் நடந்ததை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். இந்த சம்பவங்கள் ஆரம்ப குற்றத்துடன் தொடர்புடையவை என்று போலீசார் நம்புகின்றனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களில் இருவர் பணம் உட்பட திருடப்பட்ட பொருட்களோடு கண்டுபிடிக்கப்பட்டனர். பல போலீஸ் ரோந்து படையினர் மற்றும் சிறப்பு பிரிவுகள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டன. இந்த வழக்கு இப்போது கண்டோனல் இளைஞர் வழக்கு விசாரணையால் கையாளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.